ஒவ்வொரு பேட்சும் முடிகிற நேரம் எனக்கு இப்படியான இறைவன் அருளால நிறைய பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வரும். எல்லாருமே இப்படி சொல்றாங்க, வித்தியாசமான ஜூம் கிளாஸ் அப்படின்னு சொல்லி. உண்மையா நானும் எந்த ஃபுல் ட்ரை பண்றேன்னு சொன்னா சாதாரண ஒரு ஜூம் கிளாஸா இருந்துடக்கூடாது. நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் அதான் நான் சொன்னேன், மேக்ஸிமம் நீங்க ஏதாவது ஒரு முதல் கொடுத்தேன்னு சொன்னா அதை விட கூட தரணும்ன்ற ஒரே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் என்ட. ஸோ அது எப்படியுமே கிடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏண்டா என்னை பொறுத்தவரையில என் நிறுவனம் எல்லாமே ஜெயம் மீடியா காலேஜா இருக்கலாம், வேற வேற நிறுவனமா இருக்கையிலும் எல்லாமே வந்து மணி ஓரியன்ட் இல்லை. எங்களால் என்ன கொடுக்கலுமோ மேக்சிமம் அப்படி கொடுக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம், எப்படி இருந்தாலும் அவங்க கஷ்டப்பட்டு தான் இன்னைக்கு வராங்க, ஆசையில வராங்க, தேவையில வராங்க, தேடல நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வராங்க. ஸோ அந்த ஆசைக்கு தீனி போடுறாக்களா, அந்த தேவைகளை சரியான விதத்துல அவங்க அடைஞ்சு கொள்றாக்களா உருவாகணுன்றதுதான் என்னையும் என்ற நிறுவனம் சார்ந்த எல்லா ஆக்கள்டையுமே தீர்மானமா இருக்குது. முழு மூச்சு அவங்க எங்களுடைய ஸ்டாஃபாக இருந்தாலும் சரி, அவங்களும் மேக்சிமம் டெடிகேஷனோட ஒர்க் பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்களோட ஸ்டாஃப்ஸுக்கு வந்து நிறைய சம்டைம்ஸ் அவங்களுக்கு வாட்ஸ்அப்ல கூட சில டிலேஸ் ஏற்படையிலும் என்ன சொன்னா அவங்க அவ்வளோக்கு நிறைய மெசேஜஸ் வந்து ரிப்ளை பண்றாங்க. ஆனா யாருக்குமே ரிப்ளை பண்ணாம இருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்படி ஏதாவது நடந்திருந்தேன்னு சொன்னால் நீங்க அதை கண்டெக்ட் பண்ணி அவங்களுக்கு இது பண்ணுன்னு சொன்னா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஒரு மாத கால செய்தி வாசித்தல் பயிற்சி நெறி உங்களுக்காக. செய்தி உருவாக்கம், எழுதுதல், வாசித்தல் மட்டும் இல்லாம தொழில்சார் முன்னேற்றம், வாழ்க்கை திறன் பயிற்சிகளை ஒரு செய்தி வாசிப்பாளரும் சிறந்த ஆளுமையுமான ராஷித் மல்ஹர்தீன் அவர்களிடம் நேரடியாக நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஜூம் ஆப் மூலம் நடக்க போற இந்த வகுப்புகள் எதிர்வரும் புதன்கிழமை ஆரம்பிக்கப்பட போகுது. TVEC அரசு அங்கீகாரம் பெற்ற முதற்தர ஊடக கல்லூரியில் இணைந்து கொள்ள இப்பவே தொடர்பு கொள்ளுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தரமே எமது தனித்துவம்.